தருமபுரி மாவட்டம் அரூரில் RVS கல்வி வழிகாட்டி 2024 எனும் தலைப்பில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பேராசிரியர் முனைவர் திரு ஞானசம்பந்தன் மாணவர்களுக்கான மேற்படிப்பு ஆலோசனைகளை மிக நகைச்சுவையுடன் எடுத்துரைத்தார்.
லிஃப்ட் நம்ம இங்கெல்லாம் எவ்வளோ இருக்கும்? 5 மாடி, 8 மாடி, 10 மாடி, 14 மாடி. அமெரிக்காவில் எம்பையர் ஸ்டேட் பில்டிங் 100 மாடி பில்டிங், 100 மாடி நான் போயிருக்கேன். இப்போ அதை காட்டிலும் பெருசு ஒன்று கட்டிட்டாங்க. எங்க? துபாயில். துபாயில் உலகத்திலேயே பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? புர்ஜ் கலிபா. அங்கே இங்கெல்லாம் இங்கே பாருங்க, பேரை கேட்டு வைங்க. ஒரு நாளைக்கு போவேன், யோசிச்சு வைங்க, சொல்லு வைங்க மனசுல, ஒரு நாளைக்கு போகிறோம் அப்படிலாம் ஆசைப்படணும். அதை விட்டுட்டு நான் என்ன நினச்சாலும் எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க. அவங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போயிருங்க. நீங்கள் அங்கே போய் சம்பளம் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பா அம்மாவை கூப்பிட்டா வரமாட்டாங்களா? வந்துடலாம். இப்போ இந்த லிஃப்ட்டில் போகிறப்ப முத முதல்ல லிஃப்ட்டு கண்டுபிடிச்சப்ப அந்த லிஃப்ட்டில் போர் அடிக்காமல் இருக்க என்ன செய்யறது? பாட்டு போடலாம் ஒன்று. சினிமா மாதிரி டிவி வச்சா என்ன ஆகும்னா இறங்க மாட்டாங்க. நல்ல சீன் இருக்குது அப்படின்னு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க, இறங்கவே மாட்டான். இந்த சில பேர் பஸ்ஸில் டிவி வந்தப்போ கிளைமாக்ஸ் வர்ற வரைக்கும் ஊரை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க இவங்க. இன்னும் அவரை கொல்லலை, கொஞ்சம் தூரம் ஓட்டுங்க அப்படின்னு இருப்பாங்க. இப்போ இந்த லிஃப்ட்டில் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஒரு பந்தயமே வச்சாங்க. எப்படி லிஃப்டில் போகிற போது போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது? ஆள் ஆளுக்கு ஒரு யோசனை சொன்னாங்க. அதில் முக்கியமாக சொன்ன யோசனை தான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. என்ன தெரியுங்களா? அதில் 4 பக்கமும் கண்ணாடி, மேலே உள்பட 4 பக்கமும் கண்ணாடி வைக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே, அந்த கண்ணாடி வச்ச உடனே ஒரு ரிப்போர்ட் கூட வரலங்க. போர் அடிக்குது, அப்படி இருக்குது. ஏன் தெரியுமா? உலகத்திலேயே நமக்கு பிடிச்சது நம்ம கண்ணாடி தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்படி படி ஏறி போகிறீங்க, மேலே ஒரு பிரம்மாண்டமான கண்ணாடி இருக்கட்டும். அந்த கண்ணாடி யார் இருக்காங்களான்னு பார்ப்போம், அப்படி போய் நின்று பார்ப்போம். சில பேர் கிட்ட போய் என்ன இப்படி வச்செல்லாம் பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் பட்டார்னு ரஜினி மாதிரி திரும்பி பார்ப்பான். என்னென்னமோ செய்வோம் இல்லையா? இப்போ கண்ணாடி வந்த பிறகு ஒரு இது கூட மாற்றம் இல்லைங்க. இந்த கண்ணாடி கொண்டு வரலான்னு ஒருத்தன் யோசிச்சான்ல, அதான் புது யோசனை.